எல்லாருக்கும் வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் சீண்டலுக்கு உள்ளான விவகாரம். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் வைத்து மர்ம நபர்களால் பாலியல் சீண்டல். இந்த மாதிரி நிறைய தமிழன்களோட நியூஸ் சேனல்கள்ல ரெண்டு நாளாவே நியூஸ் பரவிக்கிட்டு வருது. அதுல அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு நியாயம் தேடி நிறைய பேர் ஆதரவு கரம் நீட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுல எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த பிரச்சனையை பத்தி தான் பேச போறோமான்னு கேட்டா இல்லைங்க. ஏன்னா அதை பத்தி ஏற்கனவே எல்லா நியூஸ் சேனல்கள்லையும் போட்டுட்டாங்க. அந்த பிரச்சனையை பத்தி முழு விவரத்தையும் போடுறாங்க. அதுல என்னென்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, எஃப்ஐஆர் எல்லாம் என்ன வெளியே வந்திருக்கு, எந்த அளவுக்கு நம்ம காவல்துறையோட மெத்தன போக்கு இருக்கு அப்படின்னு ஆயிரக்கணக்கான பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல அரசியல் ரீதியாவும் சில பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு பிரச்சனையை தொட்டா கிளை கதைகள் மாதிரி போய்கிட்டே இருக்கும். அதனால அந்த பொண்ணுக்கு அங்க என்ன நடந்துச்சு, அங்க உண்மையாவே என்ன நடந்துச்சுன்னு இந்த வீடியோல பேச போறது கிடையாது. ஏற்கனவே வீடியோ பாக்குற நீங்க இந்த விவகாரத்தை பத்தி தெரிஞ்சிருப்பீங்க. அதனால அதை பத்தி பேச போறது இல்ல. இந்த சமூக வலைதளங்கள் வந்து உண்மையாவே அந்த பொண்ணுக்கு ஆதரவு கரம் நீட்டுதா, சமூக வலைதளத்தினால அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்குதா அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஏன்னா சமூக வலைதளங்கள் அப்படின்றது மக்களோட நீதிமன்றம் மாதிரி மாறிக்கிட்டு வருது. ஏன்னா ஒரு பிரச்சனையை, அதாவது சக மனுஷனும் விலங்குகளுக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனையை கூட வீடியோவா எடுத்து சமூக வலைதளங்களை பதிவிடும் போது அந்த இடத்துல மக்கள் அவங்களோட ஆதரவை ஷேர் செய்யும் போது அது போகிற போக்க பார்த்து, அது வைரலாகிறத பார்த்து அந்த விஷயத்துக்கான தீர்வோ இல்லைன்னா ஆதரவோ கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்குல ஒரு தீர்ப்பை தர்றதை விட சட்டுன்னு இந்த இடத்துல வந்து தீர்ப்போ ஆதரவோ இல்லைன்னா மன திருப்தியோ அந்த பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு ஏதோ ஒண்ணு கிடைச்சது. அதனால சமூக வலைதளங்கள் வந்து வேகமா மக்களோட நீதிமன்றம் மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு தீர்ப்பு தர்ற நீதிமன்றம் மாதிரி மாறிக்கிட்டு வருது. அந்த வகையில உண்மையிலேயே சமூக வலைதளங்கள் மூலமா பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க, அந்த பொண்ணோட உணர்வை மதிக்கிறவங்கன்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் அதே சமூக வலைதளங்கள்ல கிறுக்குத்தனமான வீடியோக்கள் போட்டுக்கிட்டு பைத்தியக்காரத்தனமா பண்ணிக்கிட்டு தனக்கு ஃபாலோவர்ஸ் வேணும் அப்படின்றதுக்காக லைக் பிச்சைக்காக பிச்சை எடுக்கிற நிறைய கூட்டங்களும் இருக்குது. இதுல ஒரு பிச்சைக்கார கூட்டத்தை சேர்ந்த ஒருத்தரை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏன்னா ஃபேஸ்புக்ல இல்லாதவங்க நிறைய பேருக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால அதை காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இவர் பேர் வந்து திப்பு சுல்தான் கே. இவரும் சமூக வலைதளங்கள்ல லைக் பிச்சைக்காக பிச்சை எடுக்கிற வரிசையில முதன்மையா இருக்கிற ஆளு. ஏன்னா செவன்டி ஃபைவ் கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கிறாரு. அப்போ எத்தனை பதிவுகள், எத்தனை பேரை கஷ்டப்படுத்தி பதிவுகள் போட்டு இவ்வளவு ஃபாலோவர்ஸை ஏத்திருப்பாருன்னு பாத்துக்கோங்க. இவரோட பதிவை பார்த்ததுல இந்த விஷயத்துல இவரோட அணுகுமுறை எப்படி இருக்கும் அப்படின்றத நான் பார்த்தேன். அதுல அவர் பதிவும் போட்டிருக்கிறாரு. மாதவிடாய் நேரம்னு சொல்லியும் வாய் வழியா வச்சிருக்கலாம்னு துன்புறுத்தியிருக்கான். அவன் எவனா வேணாலும் இருந்தாலும் அத்து போடணும்னு மனசு துடிக்கணும். அவனுங்க ஆளுங்கட்சிக்காரங்களும் அவனுங்க பொள்ளாச்சி சம்பவம் தெரியுமான்னு அவனுங்களை சொல்லவும் ஆளாளுக்கு தன் கட்சியை காப்பாத்திக்கிறான்களாம், இவனை விட எல்லாம் கேடு கெட்டவனுங்க நீங்க தாண்டா அப்படின்னு போஸ்ட் போட்டிருக்கிறாரு. அதாவது அடி வாங்கினார் இல்லையா அந்த பாலியல் சீண்டலுக்கு உள்ளானவர், அவரை விட இந்த விஷயத்தை அரசியலா பேசுறவங்க எல்லாரும் கேவலமானவங்களாம். அதெல்லாம் இருக்கட்டும், அதே சமயம் மேல ரெண்டு லைன் எழுதியிருக்கிறார்ல, அப்போ இவரு எந்த அளவுக்கு கேவலமானவர்னு அந்த வரியை மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. மாதவிடாய் நேரம்னு சொல்லியும் வாய் வழியா வச்சிருக்கலாம்னு துன்புறுத்தி இருக்கான். ஒரு பொண்ணை எந்த அளவுக்கு இழிவா பேச முடியுமோ, அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பொண்ணு பாலியல் ரீதியா சீண்டலுக்கு உள்ளாகியிருக்கு, அந்த பொண்ணை வச்சு நீங்க ஒரு பதிவு போடுறீங்க. பதிவு போடுற இடத்துல நாசுக்கா ரெண்டே வரியில அழகா அந்த பொண்ணோட செயல்பாடையோ இல்ல அந்த பொண்ணோட பிறப்பையோ அசிங்கமா பேசிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. இவரு தான் அவங்க எல்லாத்தையும் விட கேடு கட்டவங்களாம் இந்த நல்லவர் சொல்றாரு. சரி, இந்த பதிவுல கமெண்ட் வந்திருக்கு, அதை பாக்கீங்களா? அதுலயும் பயங்கரமா அந்த பொண்ணை வந்து இம்சப்படுத்தி இருக்கிறாங்க. தலைவா ராஜேஷ் அப்படின்றவரோட கமெண்ட் தான் இது. நைட் டைம் அந்த பொண்ணுக்கு காட்டுக்குள்ள என்ன டேஸ் வேலையா, அதுல அந்த ஸ்டார் போட்டு யூஆர்ஏ வேற போட்டிருக்கிறாரு. ஏன் இதை படிக்கிறவங்களுக்கு அந்த ஸ்டார் போடலன்னா அந்த அர்த்தம் புரியாதா என்ன? வேலையான்னு கேட்கவும் தோணுதான், இவனை மாதிரி ஆளுங்களுக்கு காயடிச்சு விடணும்னு தோணுதான். அதாவது நாசுக்கா அந்த பொண்ணையும் அசிங்கப்படுத்தியாச்சு, அவனையும் அசிங்கப்படுத்தியாச்சு. இவங்கெல்லாம் சமூக போராளிகள், சமூக வலைதள போராளிகள்னு வச்சுக்கலாம். இவங்க சமூக வலைதள போராளிகளா தலைவா ராஜேஷ் என்ன ஒரு அருமையான கமெண்ட் பாத்தீங்களா? அடுத்த கமெண்ட்டை பார்ப்போம். விஜய் ரங்கன் ராமகிருஷ்ணன், இவரை முகத்தை பார்த்தாலே தெரியுது இவரு கண்டிப்பா மூணு பேரம்பேத்தி எடுத்திருப்பாருன்னு தெரியுது. ஆனா அவரோட கமெண்ட்டை பாருங்க எந்த அளவுக்கு தரங்கட்டத்தனமா இருக்குன்னு. தப்பு நடந்திருக்கு, ஆளை பிடிச்சாச்சு, இனி விசாரிப்பாங்க, தூக்குல கூட போடுங்க, அதை யாரும் தடுக்கல. திமுகவை என்ன டேஸுக்கு பேசுறாங்க, ரைட்டு. அதுலயும் பொன்னுறுப்பை வச்சு ஒரு கெட்ட வார்த்தை. அண்ணா யூனிவர்சிட்டி முள்ளு புதர்ல போய் முதல்வர் காவல் காக்கணுமா? இங்க பிரச்சனையில முதல்வரை யாரும் குறை சொல்லல, முதல்வரை காவல் காக்கணும்னு சொல்லவும் இல்லை. அரசியல் பேசுறீங்கன்னா அதுல அரசியல் மட்டும்தான் பேசியிருக்கணும். ஒரு பொண்ணுறுப்பை பத்தி பேசுறது தப்பு. அதே சமயம் அந்த பொண்ணை பத்தியும் இழிவா பேசுறாரு. அப்புறம் அதை பேசும்போதுதான் பொள்ளாச்சியை பத்தி பேச வேண்டியிருக்கு. எங்கேயோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதை எங்கேயோ கொண்டு போறாங்க. ரைட்டு. அடுத்து அவனை அறுத்து கூட போடுங்க, ஆனா படிக்க போற பொண்ணுக்கு அந்த நைட்ல முட்புதற்குள்ள இன்னொரு பையன் கூட என்ன பண்ணுது? இதுல எனக்கு புரியல. மறுபடியும் மறுபடியும் அந்த பொண்ணோட நடத்தையவே குறி வச்சு தாக்கிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் என்ன மாதிரியான ஒரு மானங்கட்ட சமூகத்துல வளர்ந்துருப்பீங்க? உண்மையிலேயே உங்களோட பிறப்பு சரியானதா இருந்தா இந்த மாதிரி வார்த்தைகள் வருமானன்றதே சந்தேகமா இருக்கு. அடுத்து அது அந்த பொண்ணோட சொந்த விருப்பம்னு கூவுறவெல்லாம் அவங்க வீட்டு பொண்ணு இந்த மாதிரி நைட்ல போனா இதே சொந்த சௌகரியம்னு டைலாக் சொல்லுவாங்களா? ஒருவேளை உங்க வீட்டு பொண்ணு, அதாவது விஜய் ரங்க ராமகிருஷ்ணன் ஐயா, உங்க வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தாலும் நீங்களும் அவங்கள மாதிரி அமைதியா இருப்பீங்களா? முட்புதருக்குள்ள உனக்கென்ன வேலையான்னு உங்க வீட்டு பொண்ணை கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டீங்க. உன்னை யாருமா அப்படி பண்ணது அப்படின்னு அவனுக்கு எதிராக போய் நின்றுகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி தான் எல்லாருமே, சரிங்களா? அடுத்த வீட்டு பொண்ணுன்றதுனால ஈஸியா வாய் கூசாம பேசி போய்கிட்டு இருக்க வேண்டியது. இவரும் சமூக வலைதள போராளி தான். ஏன்னா பயங்கரமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அதுல கிண்டலா வேற கமெண்ட். அவன் பண்ணது தப்பு தான், அப்போ அந்த பொண்ணு ஏன் அங்க போச்சு? சப்ஜெக்ட்ல டவுட் கேட்க போச்சா? அதாவது இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட விஷயத்துல கூட கேவலமான மனநிலையில இருக்கிறவனுக்கு தான் இந்த மாதிரி காமெடியெல்லாம் பண்ண தோணும். அதுக்கு ஸ்பிளெண்டர் பாண்டி அப்படின்றவரோட கமெண்ட்டு நல்லாவே இருந்துச்சு, பதிலடி கொடுத்த மாதிரியும் இருந்துச்சு. அந்த பொண்ணு எங்கேயும் போகட்டும், அந்த பொண்ணு உங்க பாசையில டேஸா கூட இருக்கட்டும், பொண்ணோட சம்பந்தமே இல்லாம அந்த நாய் எதுக்கு தொட்டான் அதான் கேள்வி. கரெக்டு தான், சரியா தான் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு கீழே அதே மாதிரி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்கிறாரு. கோகுல் விபிஎஸ் அப்படின்றவர் ரீப்ளை கொடுத்திருக்கிறாரு. உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் உங்க வீட்டு ஓரத்துல நின்று பேசினாலும் இதே தாண்டா கொத்தடிமை நாயே, முட்டு கூட அதுக்குன்னு முரட்டு முட்டு கொடுக்காதடா நாயே. சூப்பர், இந்த கமெண்ட்டும் நல்லா தான் இருக்குது. ஏன்னா அவன் வீட்டு பொண்ணுக்கு பிரச்சனை வந்தாதான் அவனுக்கு தெரியும். இதெல்லாம் விட இந்த பதிவை போட்டார் இல்லையா ஒரு மகான், அவரு ஒருத்தருக்கு கமெண்ட் கொடுத்திருக்கிறாரு, அதை நல்லா கேளுங்க. பிரேம் நிவாஸ் அப்படின்றவரு இந்த பதிவுக்கு கமெண்ட் போட்டிருக்கிறாரு. இந்த ஒரு கேள்விதான் ஒரே உடைச்சலா இருக்கு. இரவு எட்டு மணிக்கு அந்த பொண்ணு காட்டுக்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு? இது கேவலமான கமெண்ட் தான். ஆனா கேவலமான கமெண்ட்டுக்கு இந்த பதிவை போட்ட மகான் வந்து ஒரு ரீப்ளை கொடுத்துருக்கிறாரு இல்லையா? இந்த கமெண்ட்டை படிச்சதுக்கு அப்புறம் தான் இவரு என்ன மனநிலையில இந்த பதிவை போட்டிருக்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு. தனக்கு பிடிச்சவனுக்கு விரிச்சா ஊருக்கே விரிக்கணுமா என்ன? அதாவது அந்த பொண்ணுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரியோ சப்போர்ட் பண்ற மாதிரியோ எனக்கு தெரியல. அந்த பொண்ணை கேவலப்படுத்தணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இந்த கமெண்ட்டை போட்ட மாதிரி இருக்கு. தனக்கு பிடிச்சவனுக்கு விரிச்சா ஊருக்கே விரிக்கணுமா? இவர் பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்தாரா? இல்ல எனக்கு புரியல. பக்கத்திலே இருந்து பார்த்தாரா? ஏன் இப்படி பேசணும்? அந்த பொண்ணு எதுக்காக வேணாலும் அங்க இருக்கட்டும், ஏன் என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டும், அதெல்லாம் இவங்களுக்கு எதுக்கு? முதல்ல பர்சனல் விஷயத்த பொதுத்தளத்துல எதுக்கு பேசணும்? இதுக்கு நாற்பத்தி நாலு ஹார்ட் வேற. அதான் முதலையே சொன்னேன்ல, லைக் பிச்சை எடுக்கிற கூட்டத்தை சேர்ந்த மெம்பர்ல முதன்மையான ஒருத்தர் தான் இந்த பதிவை போட்டிருக்கிறாரு. இந்த மாதிரி கேவலமான மனநிலையில இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பதிவை போட்டுக்கிட்டு தெரியுறாங்க. உண்மையிலேயே சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி ஆட்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது ஏற்கனவே பாதிக்கப்பட்டு மனசு உடஞ்சு போய் இருக்கிறவங்களை மேலும் மேலும் காயப்படுத்தி அது மூலமா தன்னை சமூக வலைதள போராளியா காட்டிக்கிறாங்க. அது மூலமா கொஞ்சம் சுய இன்பமும் அடைஞ்சுக்கிறாங்க. அவ்வளவுதான் நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு இருக்கிற சமூக மனநிலையில. நான் எல்லாரையும் குறை சொல்லல, உண்மையாவே அந்த பொண்ணுக்காக ஆதரவு கரம் நீட்டுறவங்களும் இருக்காங்க. ஆனா ஆதரவு கரம் நீட்டுன்ற பேர்ல தன்னோட சுய லாபத்தை மட்டுமே பார்க்காங்களே தவிர உண்மையாவே அந்த பொண்ணுக்காக எதுவுமே செய்யறதில்ல. இந்த மாதிரி ஆளுங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.